Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியிலையும் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை முடிவுகள் தொடர்பான ஒரு கருத்தியலாகத்தான் இந்த காணொலியும் இருக்க போகின்றது. என்னடாப்பா ஒவ்வொரு முறையும் இருட்டுக்கு இருந்து காணொலி போடுறேன்னு பார்த்தீங்கன்னா அது சூழ்நிலை அப்படி இருக்கு. ஏன்டா முன்னே கால முன்னே நேற்று போட்ட காணொலியில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் இரவோடு இரவாக தான் வெளியானது. அந்த வகையில் இப்போ நாங்கள் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் ஒட்டுமொத்தமாகவே இந்த தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிற கட்சிகளுக்கு தங்களுடைய வாக்குகளை அளித்து தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கின்றார்கள் என்கின்ற கருத்து வந்து பெருமடுப்பில் பேசப்பட்டு வருகின்றது. உண்மையிலேயே எங்களுடைய முன்னைய காணொலிகளும் கூட அந்த கருத்தியல் சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேசியிருந்தோம். அது தவிர்த்து இன்னொரு கருத்தியலும் இருக்கின்றது. அது தொடர்பான விமர்சனத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இப்போ இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. அது உண்மையும் கூட. அது அப்படியான கருத்தியலை நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது வந்து உண்மையும் கூட. ஆனால் அந்த கருத்தியல் வந்து உண்மையாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அது என்ன கருத்தியல்னு பார்த்தீங்கன்னா, அனுர அலை இன்னுமே வடக்கு கிழக்கில் குறைய இல்லை, மாற்றத்திற்கான அலை இன்னுமே குறைய இல்லை என்று இன்னுமே குறையலை என்று சில விமர்சகர்கள் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றேன். அண்மையில் பார்த்த ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்த ஒரு ஊடகத்தில் வந்த செய்தியிலையும் கூட ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் வந்து இன்னுமே அனுரால குறைய இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மீதமான வாக்களை பெற்றிருக்கிறார் அவர் சொல்லியிருந்தார். ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்கள் வந்து இன்னுமே சிதறி சிதறி அனுர குமார திசாநாயக்கனுடைய வாக்களாக வந்திருக்கின்றது என்ற பொருள்பட அவர் கழிச்சிருந்தார். ஆனால் அப்படி இல்லாவிட்டாலும் கூட சில இடங்களில் வந்து வடக்கு கிழக்குன்ற சில இடங்களில் வந்து இரண்டாம் மூன்றாம் இடங்களை அனுர அரசு கைப்பற்றியிருக்கிறது, தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது என்றுதான் உண்மை. ஆனால் அதுவும் வடக்கில் வந்து இந்த இரண்டாம் மூன்றாம், கிழக்கில் வந்து சில இடங்களில் முதலாவது இடத்தையும் பெற்றிருந்தது. அது சில சிலர் வந்து அதை என்னென்னு சொல்கிறார்கள் என்றால், சிங்கள மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு அதிகமாக இருந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். இருந்தாலும் இதை இன்னொரு வகையிலையும் நாங்கள் எடுத்து பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வெறுமனே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு நிலைப்பாடு என்று பார்க்காமல் அரசாங்கத்தினுடைய ஆதரவு நிலைப்பாடு, முன்னைய ஆட்சியிலையும் வந்து அரசாங்கத்துக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு பகுதியினர் இருந்திருந்தார்கள். அந்த வகையில் இப்பையும் அந்த அரசாங்கத்தினுடைய வாக்கு எண்ணிக்கை தான் இதா என்றும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் அனுர அரசாங்கமும் வடமாநிலத்தில் சில ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது. அதாவது வந்து வட வடகிழக்கில் வந்து சில ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது. குறிப்பாக யாழ் மாநகர சபையில் கூட அனுர அரசாங்கத்தினுடைய இந்த ஆசனங்கள் வந்து இருப்பதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இந்த மேயர் வேட்பாளர் வந்து தமிழரசு கட்சியிலிருந்து தான் வருவார் என்று sumanthiran அவர்கள் கூறியிருக்கின்றார். ஏனைய கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து பயணிக்க தயார் என்றும் sumanthiran அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த இன்னொரு வகையில் வந்து இந்த விஷயம் பார்க்கப்படுது என்று பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றியை வெறுமனே sumanthiran மட்டுமே உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுதுகின்றது. அதை பலரும் தங்களுடைய விமர்சனமாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் தான் sumanthiran. அவர் இந்த வெற்றியை உரிமை கொண்டாட முடியாது. இது மொத்த தமிழரசு கட்சிக்கும் உடைய வெற்றியாக காணப்படுகிறது. அவர் கட்சியில் முன்னிலை வகிப்பதற்காக இந்த விடயத்தை பயன்படுத்துகிறாரோ என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கட்சியின் செயலாளர் என்ற வகையில் தான் அவர் அந்த ஊடக சந்திப்பை வைத்திருந்தார் என்றும் நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் ஊடக சந்திப்பில் பல விடயங்கள் பேசப்பட்டன. குறிப்பாக மேயர் வேட்பாளராக பேசியிருந்தார்கள். அனைத்து கட்சிகளோடையும் சேர்ந்து பயணிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கிற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வர்த்தமானி அறிவித்தல்ல வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த குட்ட கிட்டத்தட்ட அந்த மூ ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த ஏக்கர் காணிகளை வந்து விடுவிக்க வேணும். இந்த வர்த்தமானி வந்து திரும்ப பெறப்பட வேணும். அந்த காணி சுவீகரிக்கப்படும் என்கிற அந்த வர்த்தமானி வந்து திரும்ப பெறப்பட வேண்டும். அப்படி பெறப்படாவிட்டால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக மக்களோடு வந்து போராட்டங்களில் ஈடுபடுவோம் என்று sumanthiran அவர்களும் கூறியிருந்தார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, அனுர வந்து யாழ்ப்பாணத்தில் கால் வைக்க முடியாத இந்த வர்த்தமானியை திரும்ப பெறாவிட்டால் என்று. அப்போ இந்த வகையில் sumanthiran வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழ் மக்கள் சார்பான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். இருந்தாலும் கூட அவர் தொடர்பான விமர்சனங்கள் எப்படி வருது என்று பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து இன்னுமே sumanthiran இந்த மக்களோடு மக்களாக செயற்படவில்லை, அல்லது sumanthiran வெறுமனே இந்த கட்சி அரசியலுக்காக இதை பயன்படுத்த போகின்றார் என்ற விமர்சனமும் வந்திருக்கின்றது. அதை குறிப்பாக பெருமெடுப்பான வாக்குகள் வந்து தமிழரசு கட்சி பெற்றிருந்தாலும் கூட வவுனியாவில் தமிழரசு கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கின்றது. முன்னைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட ஆறு ஆசனங்கள் வந்து தமிழரசு கட்சி கிடைத்தது மனு வவுனியா நகரசபையில். ஆனால் இப்போ வந்து வவுனியாவில் வந்து தமிழரசு கட்சி பெரும் அடி விழுந்திருக்கின்றது அந்த சபையில். தமிழ் தேசிய மக்கள் சக்தியையும் விட மிக குறைந்த அளவிலான வாக்களை பெற்றிருக்கிறார். குறிப்பாக sumanthiran அவர்கள் என்ற ஆதரவாளர் என்று சொல்லப்படுகின்ற சத்தியலிங்கம் அவர்களுடைய இடத்திலேயே இப்படி ஒரு பலத்த அடி விழுந்திருக்கின்றது வந்து sumanthiran மேலேயும் அது ஒரு விமர்சனமாகத்தான் சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக இரண்டு நிலைப்பாட்டில் இப்போ தமிழரசு கட்சி பயணிக்கிறது. ஒன்று வந்து வடக்கு கிழக்கில் வந்த வாக்கு, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் வந்த வாக்கு. இன்னொன்று வந்து கிளிநொச்சியில் வந்த வாக்கு. கிளிநொச்சியில் இருக்கிற இந்த மூன்று சபைகள்லையும் வந்து மிக பெருமெடுப்பில் வந்து தமிழரசு கட்சி வெற்றியிட்டிருக்கின்றது. இது வந்து sritharan அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட முன் முயற்சியினாலேயே இது உருவாக்கப்பட்டது என்றெல்லாம் பலர் தங்களுடைய விமர்சனங்களை பலர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிய வண்ணமே இருக்கின்றார்கள். sritharan உக்கு பாராட்டுகளும் பல தளவில் குவிந்த வண்ணமே இருக்கின்றது. ஏற்கனவே இந்த நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட அந்த தனியார் ஊடகத்தில் வந்து ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது என்று பார்த்தீங்கன்னா, sritharan அவர்களை தலைவராக விடாமல் இன்னுமே அந்த வழக்கை வந்து அந்த வழக்கை வந்து நீதிமன்றத்தில் வைத்து கொண்டிருக்கிற sumanthiran அவர்கள் வந்து சில இடங்களை கைப்பற்றாமல் போயிருக்கின்றார். sumanthiran உடைய வெற்றியாக இதை கருத முடியாது என்று இரண்டு பேற்றையும் தொடர்புபடுத்தியும் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆகவே இப்படியாக பார்க்கின்ற பொழுது இந்த தமிழரசு கட்சியினுடைய இந்த வெற்றி வந்து இரண்டு நிலைப்பாடில் பார்க்கப்படுகின்றது. ஒன்று வந்து வடக்கில் வந்து யாழ்ப்பாணத்தில் sumanthiran அவர்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளாக எடுக்கப்பட்ட வெற்றி, மற்றது வந்து sanakiyan அவர்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளால் கிழக்கில் பெறப்பட்ட வெற்றி என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிளிநொச்சி என்று எடுக்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த கிளிநொச்சின்ற விடயப்பரப்பு வந்து sritharan அவர்களையே போய் சேருகின்றது. அண்மையில் கூட ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்தது. sritharan அவர்கள் இந்த இந்த வெற்றி கிட்டினா பிறகு கோயிலில் பூசை வைப்பதற்காக சென்ற பொழுது அதிலேயும் சில போலீசாரோட ஒரு வாக்குவாதமும் ஏற்பட்டிருந்தது. இப்படியாக இந்த தேர்தல் நடவடிக்கையில் முழு வீச்சில் வந்து கிளிநொச்சியில் வந்து ஈடுபட்டிருந்தார் யார்? sritharan அவர். அப்போ அதால் வந்து இந்த சபைகளை sritharan கைப்பற்றியிருக்கின்றார் என்று ஸ்ரீதரனுக்கான பாராட்டு அலைகளும் வெகுவாக குவிந்த வண்ணமே இருந்தன. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த இப்போ நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய வந்து அந்த அனுர அலை தான். ஆக இந்த அனுரவனுடைய அலை வந்து இன்னுமே குறையாமல் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இனி வருகின்ற மாகாண சபை தேர்தலில் மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அனுர அலையை குறைப்பார்களா என்கின்ற, ஒட்டுமொத்தமாக இல்லாமல் செய்வார்களா அல்லது இதையும் விட கொஞ்சம் குறைப்பார்களா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏன் குறைக்க வேண்டும் என்றதுக்கு சிலர் வந்து விமர்சனம் தாலும் உங்களுடைய க க கருத்துப்பட்டியில் கூட ஏன் அப்படி குறைக்கணும் என்ற விஷயத்தை வந்து அவர்கள் கேட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த மாற்றம் என்று அவர்கள் வந்தார்கள். முன்னே தமிழ் கட்சிகள் வந்து எங்களுக்கு செய்யாதே தாங்கள் செய்வோம் என்று சொன்னார்கள். அப்படி சொன்னவர்கள் அதை செய்திருந்தால் அவர்களை ஏற்றுக்கொண்டிருப்போம். அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயம் தொடர்பாக பேசியிருந்தால், அதிகார பயிர் தொடர்பாக, சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பாக பேசியிருந்தால் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அந்த பாதையிலிருந்து விலகி சென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக டில்வின் சில்வா அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட அப்பட்டமாகவே சொல்கின்றார், வடக்கு கிழக்குக்கு வந்து குறிப்பாக கிளிநொச்சி கூட இப்போ அரசியல் தீர்வு தேவையில்லை, அபிவிருத்தி மட்டும்தான் தேவை என்று சொல்கின்றார். ஆகவே இந்த நிலைப்பாட்டில் இருந்தான் கொஞ்சம் கொஞ்சம் பின்னோக்கி அவர்கள் சிந்திக்கின்றார்களா என்கின்ற கேள்வியால் தான் இப்போ அன்றோ அனோ அன்றோ அலைக்கான இந்த குறைப்பு வந்து அன்ற அன்றோவுக்கான ஆதரவு வந்து குறைந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். இது ஒரு பக்கம். அதாவது வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த இந்த விடயப்பரப்பு வந்து ஒரு பக்கம் இருக்கின்ற இந்த சூழ்நிலை வந்து தேசிய அளவில் வந்து ஆண்ட்ரோவுக்கு வந்து ஆதரவு அதிகரித்திருக்கின்றன. பெரும்பாலும் சில சபைகளில் இவர்கள் பெரும்பான்மையை கைப்பற்றினாலும் கூட பெரும்பாலான சபைகளில் வந்து இவர்கள் தங்களுடைய பெரும்பான்மையை கைவிட்டிருக்கின்றார்கள் என்று தான் சொல்லணும். மக்கள் அவர்களுக்குரிய இந்த பெரும்பான்மையை கொடுக்கவில்லை. பெரும்பாலும் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கோட்டை என்று கருதப்படுகின்ற சில உள்ளூராட்சி சபைகளில் கூட தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகித்திருக்கின்றது. அந்த அளவுக்கான ஒரு ஆதரவை பெற்றவர்கள் சில இட குறிப்பிட்ட பல இடங்களில் வந்து இந்த பெரும்பான்மை ஆதரவை இழந்திருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக இந்த கூட்டணி தொடர்பாக பேசுகின்ற பொழுது டில்வின் டில்வின் சில்வா அவர்கள், ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் பேசுகின்றார். என்ன விடயம் என்றால், நாங்கள் இந்த தோற்ற கட்சிகளோட கூட்டணி அமைக்க தயார் இல்லை.
என்ற விடயத்தை சொல்கிறார். ஏற்கனவே இவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் பேசுகின்ற பொழுது கூட இந்த கூட்டணி சம்பந்தமான விடயத்துக்கு எதிராகத்தான் இருந்தார். அது ஒரு நல்ல விடயம். அதாவது கூட்டணி இல்லாட்டியும் வந்து ஒரு தனிப்பட்ட ரீதியாக செயற்பட முடியும், தங்களுடைய கொள்கைகளை வகுக்க முடியும் என்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு எதேச்சதிகார போக்கு இருக்குமென்றது ஒரு விஷயம். அது ஒரு பலவீனமான விடயமாகத்தான் அதையும் பார்க்கணும். இருந்தாலும் கூட அவர்கள் இந்த விஷயத்துக்கு வந்தானாங்கள் சரி ஓகே கூட்டணி அமைக்கிறது வந்து அவர்களோட கொள்கையில் இல்லை என்ற விஷயத்தை சொல்கிறார். ஆனால் அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய சக்தியினுடைய கருத்தின்படி, அவர்களுடைய தகவல் கண தகவலிருந்து வந்த கருத்தின்படி என்ன விஷயம் நகர்த்தப்படுது என்று பார்த்தீங்கன்னா, இந்த சுயேட்சையாக களமிறங்கி களமிறங்கிய வேட்பாளர்களோட கூட்டணி அமைக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள் என்கிறவருடைய பிறப்பில் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அப்போ சுயேட்சையாக என்று பார்க்கின்ற பொழுது அதுவும் தோற்றவர்களோட கூட்டணி என்ற வகையில் தானே வரப்போகுது. அந்த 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 விஷயத்தை வந்து நாங்கள் இப்போ பார்க்க வேண்டிய விடயம் இருக்கிறது. குறிப்பாக இவர்கள் கட்சியைத்தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறார்களா, அதாவது கட்சி தோற்ற கட்சிகளோட நாங்கள் இந்த அரசியலை செய்ய மாட்டோம் என்கிற விடயத்தை தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆகவே இது இது தேசிய பரப்பில் பயணிக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. கூட்டணி இந்த தோற்ற கட்சிகளோட வைக்க மாட்டோம், இந்த கட்சிகளோட தான் நாங்கள் வைப்போம் என்று, அதாவது வந்து சுயேட்சை குழுக்களோட தான் நாங்கள் வைப்போம் என்ற ஒரு நிலைப்பாடில் அவர்கள் இருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்த முடிவு குறிப்பிட்ட இந்த இந்த முடிவுகளின்படி எங்களுக்கு ஒரு விடயம் வந்து தெல்ல தெளிவாக இருந்தது பார்த்தீங்கன்னா, தேசிய மக்கள் சக்தி இன்னும் ஓரளவுக்கு காலூன்றித்தான் இருக்கின்றது, அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்த முடிவுகள் மக்களுடைய இந்த தமிழ் தேசிய உணர்வை மேலும் அதிகரித்துக்கின்ற, ஏற்கனவே இருந்தது, ஒரு மாற்றம் ஒன்று ஒன்று வந்தபடியால் அது ஓரளவுக்கு குறைந்திருக்கின்றது. ஆனால் அந்த ம அந்த தமிழ் தேசிய உணர்வு மீண்டுமே புத்துயிர் பெற்றிருக்கின்றது. மாகாண சபை தேர்தலில் இன்னுமே இது புத்துயிர் பெறணும் என்பதுதான் பலரது கனவாகவும் அல்லது பலரது விருப்பமாகவும் இருக்கின்றது. ஆகவே இப்படியான உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளை நாங்கள் தொடர்ந்து தந்த வண்ணமே இருக்கின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக Muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.